Trichy Kambarasampettai V Grand Properties அவைலபிளாக இருக்குது. மனையை பார்க்குறீங்க. மனை எவ்வளோ அருமையான அகலமான ரோடு, அருமையான சுத்தமான காற்றோட்ட வசதி. பாருங்கள், ப்ராப்பர்ட்டி செம்மையாக இருக்குது. பாருங்கள், பக்கத்தில் சுற்றிலும் வீடுகள், ரொம்ப பிரமாதமான இடம். சுவையான குடிநீர், சிறந்த காற்றோட்ட வசதி. சாயில் பாருங்கள், ரெட் சாயில், அருமையான ரெட் சாயில் லேண்டு, தூய்மையான காற்று, அருமையான லொக்காலிட்டி. இதில் ரொம்பவுமே கம்மியான இடங்கள் தான். பெரும்பாலும் ரெண்டாயிரத்தி இரநூத்தி எண்பத்தி ரெண்டு, ஆயிரத்தி ஐநூறு இந்த மாதிரியான ஸ்பேஸில் தான் மனைகள் இருக்குது. மிச்சது எல்லாமே விற்று போச்சு. ரொம்ப அற்புதமான இடம். ஸோ அப்ரிசியேஷன் வேல்யூ அப்படிலாம் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப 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 கிராண்டாக இருக்கும். குடியிருப்புக்கு ஏற்ற பீஸ் ஆஃப் மைண்ட், ரொம்ப ரொம்ப அற்புதமான ஒரு ரோடு அமைப்பு, கட்டமைப்பு வசதி, கேட்டட் கம்யூனிட்டி பாருங்கள். சொல்லப்போனால் பாதுகாப்பு அம்சங்கள் நிறைந்த ஒரு அருமையான ஒரு பகுதி. இங்கே பாருங்கள், சுற்றிலும் கேட்டு, பாதுகாப்பான ஏரியா. அக்கம் பக்கத்துல எல்லாம் பாருங்கள் எவ்வளோ குடியிருப்புகள் இருக்காங்க அப்படின்னு. குடியிருப்புகள் நிறைந்த பகுதி இது. மிக மிக உயரமான கட்டிடங்கள்லாம் இருக்குது. உங்களுக்கு நான் இன்னும் காம்பவுண்ட் விட்டு வெளியே போகல, மனைக்குள்ளேயே தான் இருக்கிறேன். ஸோ அதனால மிகவும் அற்புதமான இடம், நல்ல ஒரு கட்டமைப்புக்குள்ளே இருக்குது. இன்றைக்கி இது மாதிரி கிடைக்கிறதெல்லாம் ரொம்ப ரேருங்க. பிளாட்டுகள் வந்து நம்மளுக்கு மனையும் மனைவியும் அமையிறது மாதிரி தாங்க. ஒரு மனை வந்து அமைஞ்சிருச்சு அப்படின்னாலே அதை விட சிறந்த மன நிம்மதி வேறு எதுவுமே கொடுக்காது. பாருங்க, complete residential places, complete residential area, எல்லாமே விஐபி ஏரியா மாதிரி இருக்குது பாருங்க. நம்மளுக்கு மன அமைதிக்காக தான் நம்ம வந்து மனையை தேர்ந்தெடுக்கிறது. அது நல்லாவே இந்த மனையில் சிறப்பாக அமைஞ்சிருக்கு. இன்னும் சொல்லப்போனால் ஃப்யூச்சரில் வந்து இதில் ஃபுல்லாகவே இங்கெல்லாம் வீடுங்க வந்துடும். அருமையான மனை. உடனே பதிவுக்கு என் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நம்பரை நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன்.